வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய விமான தாக்குதல்களில் 5 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். அதில் நன்கு அறியப்பட்ட ஒரு தளபதியின் மகன் உட்பட என்று பாலஸ்தீனிய சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். 2000களின் முற்பகுதியிலே இரண்டாவது பாலஸ்தீனிய எழுச்சியின் போது ஒரு முக்கிய நபரான ஜஹாரியா ஜுபைட்டியின் மகன் மொஹாமட் ஜுபைட்டியின் மேற்கு கரையின் வடக்கு நகரமான துபாசில் இரவு நேர இஸ்ரேலிய விமான தாக்குதல்களில் கொல்லப்பட்டார் என்று அவர்கள் வெளியிட்ட தகவலில் கூறப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டில் இஸ்ரேலிய சிறையிலிருந்து வெளியேறிய பின்னர் ஜஹாரியா ஜுபேடி புகழ் பெற்றார். சில நாட்களுக்கு பின்னர் மீண்டும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டார். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் தற்போதைய தீவிர நடவடிக்கைகளில் கடந்த 2 வாரங்களில் இஸ்ரேலிய விமானப்படை முழு 300 மணி நேர விமான நேர ஆளற்ற விமான பறத்தல்களை பதிவு செய்துள்ளதாகவும் IDF கூறியது. 2005, 2006 முதல் 2023ஆம் ஆண்டு நடுப்பகுதி வரை மேற்கு கரையில் இஸ்ரேலிய விமானப்படை விமான தாக்குதல்களை கிட்டத்தட்ட நடத்தவில்லை என்பதால் இப்போது மேற்கு கரையில் முன்னோடியில்லாத அளவு விமானப்படை கவனம் செலுத்துவதாக தெரிகிறது. கூடுதலாக இன்று அதிகாலை மேற்கு கரை நகரங்களான ஜெனின், துக்ராம், துபாஸ் மற்றும் பிற இடங்களில் IDF-இன் பெரிய நடவடிக்கையில் 36 பாலஸ்தீனிய இயக்க செயற்பாட்டாளர்களை கொன்றது. 46 பேர் கைது செய்யப்பட்டன மற்றும் ஒப்பீட்டளவில் சிறிய எண்ணிக்கையிலான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன என்று IDF கூறியது. ஜஹாரியா ஜுபேட்டியின் மகன் மொஹாமட் மேற்கு கரை நகரமான ஜெனினின் வடபகுதியின் ஒரு முக்கிய செயற்பாட்டாளராக இருந்ததாகவும் பலவிதமான தீவிரவாத தாக்குதல்களை திட்டமிட்டு அதில் பங்கு பற்றியதாகவும் IDF கூறியது. அவரது தந்தை ஜகாரியா 2019 கைது செய்யப்படும் வரை ஜெனினின் மற்றும் பிற இடங்களில் தற்கொலை குண்டுவெடிப்புகள் உட்பட தீவிரவாத தாக்குதல்களை திட்டமிட்டு நடத்தியவர் என்று கூறப்படுகிறது. 2021ஆம் ஆண்டில் அவர் ஒரு பெரிய மனித வேட்டையில் பிடிபடுவதற்கு முன்பு கில்போவா சிறையிலிருந்து சிறிது காலத்திற்கு தப்பினார். Zakaria Mohammed Abdul Rahman al Zubaidi 1976 ஜெனினில் 9 பேர் கொண்ட குடும்பத்தில் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே ஜுபைடி இஸ்ரேலிய இராணுவத்துடன் மோதல்களில் ஈடுபட்டார். சிறு வயதில் பொதுமக்கள் வாகனங்கள் மீது கற்களை எறிந்த பின்னர் 14 வயதில் அவர் 6 மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையிலிருந்து விடுதலையாகி வந்த பின்னர் கொள்கலனில் அடைக்கப்பட்டு எரிபொருள் திரவத்தை வீசியதற்காக 4.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார். அவரது அந்த தண்டனையை நிறைவேற்றும் போது அவர் மேற்கு கரையில் உள்ள ஃபதா இயக்கத்தால் பணியமர்த்தப்பட்டார். விடுதலையான பின்னர் தீவிரவாத நடவடிக்கையில் இருந்து விலகி அவர் பாலஸ்தீன காவல்துறையில் சேர்ந்தார். டெல் அவிவ் நகரில் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டார். ஜெனின் நகரில் ட்ரக் ஓட்டினார். 2002ஆம் ஆண்டு தற்காப்பு கவச நடவடிக்கையின் போது IDF துப்பாக்கிச் சூட்டில் அவரது தாயார் மற்றும் அவரது சகோதரர் இறந்ததை தொடர்ந்து அவர் தீவிரவாதத்திற்கு திரும்பினார். ஃபத்தாவின் பின்னணியில் இயங்கிய ஆயுதமேந்திய இயக்கங்களில் சேர்ந்து இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிராக போராடினார். இறுதியில் அவர் பாலஸ்தீனிய இயக்கத்தின் சிறப்பு பிரிவான அல் அக்ஸா படைப்பிரிவில் சேர்ந்தார். சமாரியா பிராந்தியத்தில் இஸ்ரேலிய வாகனங்கள் மீது துப்பாக்கிச் சூடு மற்றும் இறுதியில் பெய்ட்ஷியானில் உள்ள லிகுட் கட்சியின் கிளையில் தற்கொலை குண்டு தாக்குதல் போன்ற பல தாக்குதல்களுக்கு அவர் பின்னர் பொறுப்பேற்றார். அவர் திட்டமிட்டு கொடுத்த தற்கொலை குண்டு தாக்குதலில் லிகுட் கட்சியின் உறுப்பினர்கள் 6 பேர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலிய ராணுவம் மேற்கு கரை பிராந்தியம் முழுவதும் அதன் பெரிய அளவிலான இராணுவ நடவடிக்கைகளை தொடர்கையில் இந்த தாக்குதல்கள் வந்துள்ளன. இஸ்ரேலிய பாதுகாப்பு படை IDF இந்த இராணுவ நடவடிக்கை பாலஸ்தீனிய இயக்கத்தினரின் வலைப்பின்னல்களை அகற்றுவதையும் எதிர்கால தாக்குதல்களை தடுப்பதையும் நோக்கமாக வைத்திருக்கிறது என்று கூறுகிறது. இந்த தாக்குதல்கள் தங்கள் படைகளுக்கு உடனடி அச்சுறுத்தலாக இருக்கும் என்று இயக்கங்களுக்கு எதிரான இலக்கு நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும் என்றும் இஸ்ரேலிய இராணுவம் கூறியது. மேற்கு கரை முழுவதும் ஒரு பெரிய அளவிலான இராணுவ நடவடிக்கையின் ஒரு பகுதியாக அங்கு அடிக்கடி மோதல்கள் நடக்கும் இடமான டூபாஸ் நகரம் கடுமையான இஸ்ரேலிய தாக்குதலின் கீழ் உள்ளது. Gaza வில் நடக்கும் போரில் இருந்து மேற்கு கரையில் நடக்கும் போர் ஒரு முக்கிய விஷயத்தில் மாறுபட்டுள்ளது. Gaza பகுதியில் பல ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தை வைத்திருந்ததன் மூலம் ஹமாஸ் இயக்கம் பலம் வாய்ந்த இயக்கமாக இருந்தது. Israel உக்கு எதிரான போரிலும் ஹமாஸே பிரதான தாக்குதல் தரப்பாக இருந்தது. ஆனால் மேற்கு கரையில் ஹமாஸ் வலுவான இருப்பை கொண்டிருக்கவில்லை. இருந்த போதிலும் அக்டோபர் 7ஆம் தேதி Israel மீதான அதன் தாக்குதலால் தூண்டப்பட்ட Gaza போரின் போது மேற்கு கரையில் வசிக்கும் பாலஸ்தீனியர்களிடையே ஹமாஸின் செல்வாக்கு அதிகரித்துள்ளதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இஸ்லாமிய ஜிகாத் போன்ற பிற போராளி குழுக்கள் குறிப்பாக மேற்கு கரையின் வடக்கு பகுதியில் செயல்படுகின்றன. அது தவிர வேறு பல பாலஸ்தீன இயக்கங்களும் அங்கு Israel உக்கு எதிரான தாக்குதல்களில் ஈடுபடுகின்றன. மேற்கு கரையில் தொடரும் போர் பற்றிய தொடர்ச்சியான புதுப்பித்தல்களுக்கு வேர்ல்ட் இன்று யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.